டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மேசி ஃபர்குசன் டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மேசி ஃபர்கசனில் டூ ஃபோர் ஒன் டிஐ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி எட்டில் ஆன ரெஜிஸ்ட்ரேஷனுங்க இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது பேட்ரி புதிய பேட்ரிங்க நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் நார்மல் பிரேக் மற்றும் டோல் கிளச் ஆப்ஷனோட வர வண்டிங்க வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க பெயிண்டிங் ஒரிஜினல் பெயிண்டிங்கில் தாங்க இருக்குது மேசி ஃபர்கசனில் டூ ஃபோர் ஒன் டிஐ நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வண்டிங்க வண்டி இருக்கும் இடம் தேனி மாவட்டத்தில் கம்பம் அப்படிங்கிற இடத்துல இருக்கங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க மேசி ஃபர்கசனில் டூ ஃபோர் ஒண்டி எய்ட் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலோடைய எபோட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே